நண்பர்களே, Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம். திரு யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்கள் வந்து ஒரு இந்த ஒரு ஒரு வாரம் கூட இருக்காது, அது ப பத்து நாளைக்கு முன்னாடி இந்த நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் அவர் ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். அதாவது என்னன்னாக்கா, இந்த இப்போ ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபா நிதியில வந்து நானே ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் சொன்னதை பற்றி சொல்லிட்டு அவர் சொன்னார், சீமானா சாட்டை துரைமுருகன் உங்களை ஏமாத்துறான், அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா வருமானம் யூடியூப்ல இருக்கு, அந்த வருமானத்தை மறைச்சிட்டு உங்களை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தாரு. அந்த இடம் தான் வந்து யூடியூப் ரூட்டஸ் மைனர் வந்து சீமானுக்கு ஆதரவா பேசின ஒரு நிலைப்பாடு அது. அந்த இடத்துல இப்போ நாம் தமிழர் தம்பிங்கள்ல இந்த வலையொலிகள் நடத்துறவங்களும், அதை குறிப்பா சாட்டை துரைமுருகன், அப்புறம் வசூல் பண்ற இடும்போன கார்த்தி, அப்புறம் அந்த ஒரு அப்பாவி ஒரு பையன் மாட்டிருக்கான், இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணதுல அப்பாவின்னு சொல்லக்கூடாது, அவனை லூஸ், அவன் கலைஞர்னா ஆர்டிஸ்ட்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி அவன். அந்த இவங்களெல்லாம் வந்து எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, அதுல வந்து அவங்களோட வருமானத்தை வருமான வரி சோதனை எப்படி போடுறதுங்கிறத சீமான் யோசிச்சு அதை வந்து எப்படி செயல்படுத்தியிருக்காருன்னா, அந்த வருமான வரி சோதனையை வந்து மாநில அரசோட துணையோட செய்ய முடியாது. மாநில அரசு திமுகவும் நாம் தமிழருக்காக இதெல்லாம் செய்யாது, இந்த மாதிரி சில்லி வேலையெல்லாம். ஆனா பிஜேபி இவ்வளோ பெரிய மா ஒன்றிய அரசு இதெல்லாம் செய்யுமான்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசு தர லோக்கல்ல இறங்கி எல்லாம் செய்வாங்க, அது அவங்களுக்கு தெரியும். ஒன்றிய நிதியமைச்சர் வந்து கோயில்ல பின்னாடி டாய்லெட்டுக்கு கிளீன் பண்ணி கொடுக்குங்கிற அளவுக்கு வந்து இறங்கி பேசுது. அந்த அளவுக்கு பிரச்சனை பண்றதில்ல. இதே நல்லது பண்ணணும்னா வரமாட்டாங்க. இப்போ வெள்ள நிவாரணத்தை வந்து இவ்வளவு தூரம் வேடிக்கை பார்த்துச்சே, தெரு தெருவா போனுச்சம்மா, ஏதாவது ஒரு ரூபா இந்தாம்மா நான் வந்து பார்த்தேன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க இந்தாங்கன்னு கொடுத்துச்சா? தானே கூட நிதி கொடுத்தவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கொடுக்கலன்னு நேத்தி தான் டிஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க பிரச்சனை பண்ணணும்னா எவ்வளவு தர லோக்கலுக்கு இறங்கி செய்வாங்கங்கிறத இப்ப ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அந்த ராமர் கோயில் தரப்புல மைக் செட்டு கட்டுறதுல ஏற்ப எவ்வளவு பிரச்சனை தேவையில்லாம பண்ணாங்க. அப்புறம் இவங்க அவங்க வீட்லயே பாம்பு வெடிகுண்டு வீசிட்டு அவங்களே இது பண்ணிக்கிறவங்கிற அந்த அந்த அளவுக்கு இறங்கி வர்றவங்க. அதுல அதை கரெக்டா போய் இவர் ஒன்றிய அரசுல பேசி இதை ஒரு ரைடு விட்டா அங்க என்ன நடக்கும், ஒன்று ஒரிஜினல் வருமானம் இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் நம்ம கையை கட்சியையும் இவனுங்களையும் நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்துடலான்னு சீமான் போட்ட பிளான் தான். இதை பெரிய பெரிய அரசியல் திறனாளர்களே இதை வந்து எனக்கு தெரிஞ்சு பேசல. ஆனா இதை ரொம்ப சரியா பேசின ஒரு ஆள் வந்து இவன் தந்திரன் அவருக்கு வலையொலி இருக்கார்ல, அவர் தான் இதை கரெக்டா பேசினாரு. அவர் சொன்னாரு, அமித்ஷா கிட்டே போய் கேட்டு இந்த ரைடு உண்மையிலும் உண்மை. அந்த அமித்ஷா கிட்ட கேட்டாரோ இல்ல ஒன்றிய அரசு அதிகாரிகள்ட்ட, அவங்களுக்கு உள்ள இன்ஃபுளுன்ஸ் பிஜேபிக்கு வேணும்னா இவருக்கு இவர் சங்கியா இருக்கிறதுனால பிஜேபி இவருக்கு எல்லா வகையிலும் சொன்னால பிஜேபி, தினத்தந்தி, குருமூர்த்தி எல்லாம் வரிசையா ஒரு செயின் இருக்கானுங்க. அவனுங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணி இந்த ரைடை அந்த பசங்க மேல பண்ணி இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிட்டானுங்க. இப்போ இந்த வருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நடத்தின ரகசிய ரைடு தான் இந்த என்ஐஏ ரைடு. அது வந்து ஒன்றும் பிரயோஜனப்படாது, அதுல எதுவுமே இருக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதை சீமான் எதுக்கு செஞ்சார் அப்படின்னா, அவருக்கு அந்த பசங்களோட வருமானம் தெரிஞ்சுக்கணும், அவனுக்கு கட்சியில ஒரு அடுத்த நிலைக்கு வந்துடக்கூடாது, தன்னை கீழே அடங்கி இருக்கணுங்கிறத கண்டுபிடிக்கிறதா சீமான் செஞ்ச விஷயம் தான் இந்த ரைடு. அது சீமானோட வழியில சீமான் வந்து எப்படி சீமானும் எவ்வளவு தர லோக்கலா சில விஷயம்லாம் செய்வார்ல, அந்த அளவுக்கு செஞ்சதுதான். இதை வந்து பெரிய பெரிய காணொலிகள்லாம் வலையொலிகள்லாம் இதை வந்து பேசல. ஆஹ் யுவன் சந்திரன் அவர் தான் ரொம்ப கரெக்டா இது இதுதான் காரணங்க தான் சொன்னாரு. என்னோட கருத்தும் தான். கண்டிப்பா இது வந்து இது சீமானோட ஏற்பாடுல நடந்த இந்த ரைடு தான். அதுக்குதான் சீமான் வந்து நானே போறேன் நானே போறேன்னா அப்ப இவங்க என்ன சொல்லுவானுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கேட்டுக்கணும்ல, இவங்க சைட்ல என்ன சொல்லிக்கானுங்க, அவனுங்க சைட்ல என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாத்தையும் கேட்டுக்கணும்ல, ரைடு ஏற்பாடு பண்ணவருக்கு அந்த கருத்து தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. இது வந்து சீமானோட ஏற்பாடு தான். அதை வந்து இந்த இந்த சீமானோட ஏற்பாட்டுக்கு ஹிண்ட் கொடுத்த அந்த நல்லுள்ளம் கொண்டவர் யாருன்னா யூடியூப் ப்ரூட்டஸ் மைனர் தான். அதை தான் நம்ம இந்த என்ஐஏ ரேட்லேயும் தெரிஞ்சுக்கணும். சீமான் எவ்வளோ தர லோக்கலுக்கு இறங்கி சில வேலைகள்லாம் செய்வார் அப்படிங்கிறதுக்கு இது பண்ணும். நன்றி நண்பர்களே, இது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.